சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Gaza வில் மூன்று கட்ட மறுசீரமைப்பு செயல்முறை ஐந்து ஆண்டுகளில் மெகா திட்டத்தை செயல்படுத்த எகிப்து முடிவு, அக்டோபர் ஏழு தாக்குதல்களில் எகிப்துக்கு தொடர்பு இஸ்ரேலின் பென்கிவிர் பகீர் குற்றச்சாட்டு, அமெரிக்காவின் Gaza திட்டத்தை நிறுத்துவதற்கான முடிவுகளை செயல்படுத்தும் ஈரான், லெபனானிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலிய துருப்புக்கள், E three நாடுகளுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை, அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டோம், ஈரான் கடும் கண்டனம், உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டுவர சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை, முடிவுகளை நிராகரிப்பதாக yelenski அறிவிப்பு, உக்ரைனில் விரைவில் போர் நிறுத்தம் வலியுறுத்தும் France போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Gaza தொடர்பான அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் திட்டத்திற்கு எதிராக எகிப்து வெடித்து கிளம்பி இருக்கிறது. Gaza வை அமெரிக்கா கைப்பற்றுவதை எதிர்ப்பதோடு Gaza வில் மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு எதிராக எகிப்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை உருவாக்கி வருகிறது என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் Gaza வை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான விரிவான பலகட்ட திட்டத்தில் எகிப்து செயல்பட்டு வருவது எகிப்திய தரப்பிலிருந்து தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எகிப்திய வெளியுறவு அமைச்சர் பதர் அப்தலட்டி மீண்டும் பாலஸ்தீனர்களை அவர்களினுடைய நிலங்களில் இருந்து வெளியேற்றுவதை நிராகரித்து Gaza பகுதி மீண்டும் கட்டியெழுப்பப்படும் போது போரினால் பாதிக்கப்பட்ட Gaza மக்கள் அவர்களின் நிலத்திலேயே தங்குவதை உறுதி செய்கின்ற திட்டத்தில் எகிப்து செயல்பட்டு வருவதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இரு மாநில தீர்வை செயல்படுத்துவதற்கான உலகளாவிய கூட்டணியின் நான்காவது கூட்டத்தில் உரையாற்றிய அப்தலட்டி, Gaza வில் ஏற்பட்டுள்ள கடுமையான மனிதாபிமான நெருக்கடிக்கு ஆரம்பகால மீட்புச் செயல்முறை தேவைப்படுகிறது என்றும் மறுகட்டமைப்பு தெளிவான மற்றும் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் நடைபெற வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். Gaza வில் ஆரம்பகால மீட்பு மற்றும் மறுகட்டமைப்புக்கான விரிவான பலகட்ட தொலைநோக்கு பார்வையை உருவாக்குவதில் எகிப்து செயல்பட்டு வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர்த்து Gaza வை அமெரிக்கா கைப்பற்றி சொந்தமாக்க வேண்டும் என்ற டிரம்பின் திட்டத்திற்கு மாற்று திட்டத்தை முன்வைக்க எகிப்து போராடி வருகின்ற நிலையில் இந்த கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்த திட்டம் இன்னும் பேச்சுவார்த்தையில் இருப்பதாக பெயர் வெளியிட விரும்பாத இரண்டு எகிப்திய அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக அசோசியேட் பிரஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தற்போது Gaza விலிருந்து பாலஸ்தீனர்களை இடம்பெயர செய்யாமல் ஐந்து ஆண்டுகள் வரை எடுக்கின்ற மூன்று கட்ட மறுசீரமைப்பு செயல்முறை என்று கூறப்படுகிறது. ஆறு மாத கால ஆரம்ப மீட்பு காலத்தில் பாலஸ்தீனர்களை இடமாற்றம் செய்வதற்காக Gaza வில் மூன்று பாதுகாப்பான மண்டலங்கள் உருவாக்கப்படும். இந்த மண்டலங்கள் மொபைல் வீடுகள் மற்றும் தங்குமிடங்களுடன் பொருத்தப்பட்டிருக்கும். மனிதாபிமான உதவிகள் அங்கு வந்து சேரும். இடிபாடுகளை அகற்றுவதிலும் Gaza வின் உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதிலும் சுமார் இரண்டு டஜன் எகிப்திய மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் பங்கேற்கும் என்றும் இந்த மறுகட்டமைப்பு அந்த பகுதி மக்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வேலைகளை வழங்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபையுடன் இணையாத ஒரு பாலஸ்தீன நிர்வாகத்தை நிறுவுவதற்கும் அந்த பகுதியை நடத்துவதற்கும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை மேற்பார்வையிடுவதற்கும் இந்த திட்டம் அழைப்பு விடுப்பதாக எகிப்திய அதிகாரிகள் கூறுகிறார்கள். எகிப்து, சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளின் அதிகாரிகள் இந்த வாரம் சவுதி அரேபியாவில் நடைபெறுகின்ற ஒரு கூட்டத்தில் எகிப்தின் இந்த முன்மொழிவை பற்றி விவாதிப்பார்கள் என்றும் இந்த மாத இறுதியில் அரபு உச்சி மாநாட்டில் அதை அறிமுகப்படுத்துவார்கள் என்றும் அந்த அதிகாரிகள் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் அக்டோபர் ஏழாம் தேதி நடத்திய தாக்குதல்களில் எகிப்துக்கு தொடர்பு இருப்பதாக இஸ்ரேலின் பென்கிவிர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஹமாஸ் எவ்வாறு ஆயுதங்களை பெற்றது என்பது குறித்து எகிப்து அரசாங்கத்திடமிருந்து இஸ்ரேல் விளக்கம் கேட்க வேண்டும் என்று தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அரசியல்வாதியான இடாமர் பென்கிவிர் குறிப்பிட்டிருக்கிறார். அக்டோபர் ஏழாம் தேதி அன்று இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் எகிப்துக்கும் நேரடி பங்கு இருக்கு என்று பென்கிவிர் குறிப்பிடுகிறார். அநேகமாக ஏதோ ஒரு கூட்டு இருந்திருக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் மறைமுக தொடர்புகளாவது இந்த தாக்குதலுக்கும் எகிப்திற்கும் இடையில் இருந்திருக்கலாம் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேல் மீதான ஹமாஸின் அக்டோபர் ஏழு தாக்குதல்களில் எகிப்து நேரடியாக ஈடுபட்டதற்கான எந்தவிதமான ஆதாரங்களும் பகிரங்கமாக இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் தாக்குதலுக்கு முன்னர் காசாவில் அசாதாரண நடவடிக்கைகள் குறித்து எகிப்திய உளவுத்துறை இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கலாம் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஃபா எல்லை கடவையின் கட்டுப்பாட்டையும் பிராந்திய ஸ்திரத்தன்மையில் அதன் நலன்களையும் கருத்தில் கொண்டு எகிப்தானது வரலாற்று ரீதியாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஒரு மத்தியஸ்தராக பங்காற்றியிருக்கிறது என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதேவேளை காசா பகுதியில் வசிப்பவர்களை நிரந்தரமாக இடம்பெயரச் செய்கின்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய திட்டத்தை நிறுத்த ஈரான் அரசாங்கம் முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் விரைவில் அது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். அரசியல் நிலைப்பாடுகளை எடுப்பது நிச்சயமாக முக்கியமான ஒன்று. ஆனால் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடக்கின்ற குற்றங்களுக்கு எதிரான நடைமுறை நடவடிக்கைகள் மிகவும் அவசரமாக எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானிய அரசாங்கத்தின் உயர்மட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மூத்த அதிகாரிகள் மற்றும் நிர்வாகம், பாராளுமன்றம் மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் உட்பட பல்வேறு தேசிய நிறுவனங்களால் அவை செயல்படுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை டொனால்டு ட்ரம்பிற்கு எதிராக ஈரான் மிகப்பெரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. மறுபுறம் லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய படைகள் லெபனானில் இருந்து வெளியேறுவதற்கான காலக்கெடு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி, அதாவது இன்றுடன் முடிவடைந்திருக்கிறது. இந்த நிலையில் லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் இஸ்ரேலிய படைகள் இன்று விடியற்காலையில் நாட்டின் தெற்கில் ஆக்கிரமித்திருந்த பல நகரங்கள் மற்றும் கிராமங்களில் இருந்து பின்வாங்கிவிட்டதாகவும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் ஐந்து இடங்களில் தங்கள் இருப்புகளை அவர்கள் இன்னமும் பராமரித்து வருவதாகவும் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி யாரோன், மரூன் அல்ராஸ், ஃபிளிட்டா, மெய்ஸ் எல் யபல், ஹூலா, மார்கஃபா, ஒடைசே, ஹபர் ஹிலா மற்றும் வசானி ஆகிய இடங்களிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறி இருக்கின்றன. லெபனான் வீரர்களும் யுனிஃபில் படைகளும் விடுவிக்கப்பட்ட நகரங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற அதே நேரம் பொறியாளர்களும் நகராட்சி ஊழியர்களும் இப்போது மண் தடைகளை அகற்றி வெடிக்காத வெடிமருந்துகள் மற்றும் குண்டுகளை அகற்றி வருவதாகவும் லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் விட்டுச் சென்ற பகுதிகளை ராணுவம் ஆய்வு செய்கின்ற வரை லெபனான் அதிகாரிகள் குடியிருப்பாளர்கள் தங்கள் கிராமங்களுக்குள் நுழைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தலையும் விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்க ஐரோப்பிய முக்கூட்டுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு ஈரான் தயாராக இருப்பதாகவும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தத்தை பொறுத்துக் கொள்ளாது என்றும் அமெரிக்காவின் அதிகபட்ச அழுத்தம் என்ற கொள்கையை தோற்கடிக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் உறுதியளித்திருக்கிறார். ஈரானுக்கும் மூன்று ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலான மூன்று சுற்று பேச்சுவார்த்தைகளை குறிப்பிட்டிருக்கின்ற ஈரானிய அமைச்சர் இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு ஈரான் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் வற்புறுத்தலையும் எதிர்க்க இஸ்லாமிய குடியரசு உறுதியாக இருக்கிறது என்றும் அதிகபட்ச அழுத்த கொள்கை தோல்வியடையும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட மறுப்பதை வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் நாட்டை பேச்சுவார்த்தைக்கு கட்டாயப்படுத்தலாம் என்ற கருத்தையும் அவர் நிராகரித்திருக்கிறார். அழகான வார்த்தைகளும் நேர்காணல்களும் முக்கியமல்ல, ஆனால் என்ன கையெழுத்திடப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியம் என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர் ஈரானுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்ற அதிகபட்ச அழுத்த கொள்கையை கடுமையாக கண்டித்திருக்கிறார். ஈரானை பொறுத்தவரைக்கும் அதிகபட்ச அழுத்தம் ஒருபோதுமே வேலை செய்யவில்லை. ஈரானுக்கு எதிரான தீர்மானங்களும் தடைகளும் ஒருபோதும் பலனளிக்கவில்லை என்றும் வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் அமெரிக்கா வெறும் வாய்மொழியாக மட்டுமே பேசும், வெறும் வார்த்தைகளால் ஈரான் ஒருபோதும் ஏமாறாது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். இதுவரை ராணுவ தாக்குதல்கள் குறித்த சில வெற்று அச்சுறுத்தல்களை தவிர வேறு எதையுமே நாங்கள் பார்த்ததில்லை. அதற்கு எந்த அடிப்படையும் இல்லை என்பதும் அவர்களுக்கு தெரியும். அவர்களினுடைய கொள்கைகளை தெளிவாக கோடிட்டு காட்டுகின்ற கையொப்பமிடப்பட்ட ஆவணத்தை தவிர வேறு எதையுமே நாங்கள் பார்த்ததில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டுவர அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் இன்று நடக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், அதிகாரிகள் ரியாத் நகருக்கு சென்றிருக்கிறார்கள். ரஷ்யா சார்பில் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், அதிபர் விளாடிமிர் புடினின் வெளியுறவு அமைச்சர் யூரி உசாகோவ் மற்றும் அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். அமெரிக்கா சார்பில் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, டொனால்டு டிரம்பின் தேசிய ஆலோசகர் மைக் வால்ட்ஸ், மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் ஆகியோர் சென்றிருக்கிறார்கள். இதுபற்றி கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்க ரஷ்யா இடையிலான உறவுகளை மீட்டெடுப்பது உக்ரைன் விவகாரத்தில் தீர்வு காண்பது ஆகியவை இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய அம்சங்களாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் சார்பில் யாருமே பங்கேற்கவில்லை. அமெரிக்கா சார்பில் உக்ரைனுக்கு எந்த அழைப்பும் விடுக்கப்படவில்லை. இது உக்ரைனை அதிருப்தி அடைய வைத்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இது பற்றி பேசியிருக்கின்ற அதிபர் yelenski, சவுதியில் நடக்கின்ற பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. உக்ரைன் அதிகாரிகள் இல்லாமல் நடத்துகின்ற எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் பலனளிக்காது. பேச்சுவார்த்தையில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளை நிச்சயமாக நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதனால் இன்று அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் பேசி போர் நிறுத்தம் தொடர்பாக ஏதேனும் முடிவு செய்தால் அதனை உக்ரைன் ஏற்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவிற்கு நாளை உக்ரைன் அதிபர் விளாடிமிர் yelenski செல்ல இருக்கிறார். அவர் தன்னுடைய மனைவியுடன் அங்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த பயணம் கடந்த வாரமே முடிவு செய்யப்பட்ட ஒன்று. அது அவருடைய தனிப்பட்ட பயணமாகும் என்றும் இந்த பயணத்தின் போது அவர் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க ரஷ்ய தலைவர்களை சந்திக்க மாட்டார் என்றும் உக்ரைன் அறிவித்திருக்கிறது. இறுதியாக உக்ரைனில் நீடிக்கின்ற சண்டைக்கு வெகு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க France வலியுறுத்தி இருக்கிறது. France தலைநகர் பாரிஸில் ஐரோப்பிய அவசர நிலை மாநாடு நடைபெற இருக்கின்ற நிலையில் அதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் yelenski ஆகியோருடன் பேச்சுவார்த்தையில் France அதிபர் இமானுவேல் மெக்ரோன் ஈடுபட்டிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின் உக்ரைனில் நீடிக்கின்ற சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இதுகுறித்து மெக்ரோன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, உக்ரைனில் நீடித்த அமைதி நிலவ நாங்கள் விரும்புகிறோம். இதனை அடைவதற்கு ரஷ்யா தம்முடைய ராணுவ நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். மேலும் உக்ரைன் மக்களுக்கு வலிமையான நம்பிக்கை அளிக்கின்ற விதத்தில் பாதுகாப்பு உத்தரவாதங்களையும் வழங்க வேண்டும். இல்லையெனில் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் அது மின்ஸ்க் ஒப்பந்தங்கள் போல முடிந்துவிடும். இந்த விவகாரத்தில் நாங்கள் அனைத்து ஐரோப்பிய நாடுகளுடனும் அமெரிக்கா மற்றும் உக்ரைனுடனும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும் இதுவே சிறந்த வழி என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஐரோப்பிய நாடுகள் தங்களின் எதிர்கால பாதுகாப்பிற்காக அதிகம் முதலீடு செய்தாக வேண்டும் என்ற கருத்திலும் உடன்படுகின்றோம். ஐரோப்பிய ஆணையத்தின் முன்மொழிவுகளை ஏற்று அதன்படி உக்ரைனுக்கு ஆதரவாகவும் ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் அதற்கான முதலீட்டு நடவடிக்கைகளுக்கான பணிகள் தாமதமின்றி நடைபெறும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.